வணக்கம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் வீற்றிருக்கும் காந்திமதி அம்மனின் சிறப்புகளை பார்ப்போம். திருமண பாக்கியம் அருளும் காந்திமதி அம்மன். நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி அம்மனுக்கு நடக்கும் ஆடிப்பூர வளைகாப்பு முக்கியமான திருவிழா ஆகும். அம்மன் சன்னதியில் கொடியேற்றப்பட்டு விழா தொடங்கும். விழா தொடங்கிய நாள் முதல் தினமும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், தீபாராதனை நடைபெறும். விழாவின் நாலாம் நாள் நிகழ்ச்சியில் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெறும். ஆடி வெள்ளியில் அம்மனை காணவே கண்கோடி வேண்டும். அந்த அளவுக்கு அலங்கரிக்கப்பட்ட தேவியாக காட்சி தருகிறாள். புதிய பட்டு உடுத்தி சந்தனம் ஜவ்வாது பூசி தலை அலங்காரம் செய்து மாலை அணிந்து தங்க நகைகள் ஜொலிக்க விளங்குவார். அப்போது அனைத்து பல வகைகளும் பிரசாதங்களும் நிவேத்தியமாக அம்மனுக்கு படைக்கப்படும். ஆடி மாத வெள்ளி செவ்வாய்களில் அளிக்கப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். அம்மனுக்கு ஆடிப்பூர விழா, புரட்டாசி நவராத்திரி விழா, ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா, ஆனி மாத பெருவிழா போன்றவை விசேஷமானது. ஆனி மாத விழாவில்தான் தமிழ்நாட்டில் மூணாவது மிக பெரிய தேர் என்ற பெருமையை கொண்ட நெல்லையப்பர் தேர் பவனி வரும். வேண்டும் வரங்களை மனமகிழ்ந்து அளிக்கும் இந்த அன்னை சொக்கநாதர் பிள்ளையால் காந்திமதி அம்மை பதிகம் என்ற அழகிய பாடல்களால் பாடப்பட்டவள். நெல்லை பகுதிக்கு வருபவர்கள் யாரும் காந்திமதி அம்மையை தரிசிக்காமல் சென்றதே இல்லை. நெல்லை மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்ட மக்கள் காந்திமதி அம்மனை தங்கள் வீட்டு பெண் போலவே எண்ணி போற்றி வருகிறார்கள்.